உறவுகள் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா, காளியம்மாள் அக்கா மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்குள்ள வர போறாங்களா இல்ல வேற ஏதாவது கட்சிக்கு போக போறாங்களா அப்படிங்கிற ஒரு புறமும், அது மட்டும் அல்லாது இந்த நத்தம் சிவசங்கர் சொல்லக்கூடிய அந்த அண்ணன் வந்து திரும்ப வந்து களப்பணியில சகஜமா வேலை செய்ய போறாரா, இல்ல வந்து திரும்ப இதே போல பல வலையொலிகளை பார்த்து பேட்டியை கொடுத்துட்டு சில வேலைகளை ஈடுபட போறாரா அப்படிங்கிற விடயத்தை தான் பார்க்க போறோம். இவங்க இரண்டு பேருக்கும் வந்து ஒரு ஒற்றுமை இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த இரண்டு பேருமே நாம் தமிழர் கட்சியை நேசிக்கக்கூடியவர்கள ஒருவர், அதுல மாற்று கருத்தே கிடையாது. இன்று அளவு கூட உள்ளுக்குள்ள வந்து நாம் தமிழர் கட்சியோட ரத்தம் ஓடிக்கொண்டுதான் இருக்கு, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன் ஜெகதீச பாண்டியனுக்கே இருக்கு, இல்லைன்னா சொல்ல முடியாது. அதே போல வெற்றி குமரனுக்கு இருக்கு. ஆனா அவர்களுக்கு என்ன அப்படின்னா, அவர்கள் வந்து முழுக்க முழுக்க வேற மாதிரி ஒரு எண்ணத்துல பயணிக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி வெளியே வந்துட்டோங்கிற வேகம் இருக்கே தவிர அவர்கள் வந்து உண்மையா கட்சிக்கு இல்ல. ஆனா இந்த கட்சியை வந்து ஒரு பெரிய இடத்துல இருந்துட்டு இன்னைக்கு செல்லா காசா போயிருக்கிறோமே அப்படிங்கிற எண்ணமும் அந்த இரண்டு பேருக்கும் இருக்கு. யாருக்கு? அந்த வெற்றிக்குமரனுக்கும் ஜெகதீச பாண்டியன் அப்படின்னு அந்த ரெண்டு பேருக்கும். சரி விடுங்க, அந்த ரெண்டு பேரை பத்தி பேச வேணாம், அது ரெண்டும் குப்பை, மக்காத குப்பை, அதை பத்தி பேசணும்னு அவசியம் இல்லை. இப்ப இவங்க இரண்டு பேரும், அது யாரு, காளிய மக்களை பத்தி ஃபர்ஸ்ட் நம்ம பேச போறோம் அப்படின்னா, காளிய மக்களோட இவங்க இரண்டு பேருக்கு என்னன்னா, முதல் ஒரு தலைவனுக்கு கீழே இருக்கிறோம், ஒரு அமைப்புக்குள்ள இருக்கோம், ஒரு கோட்பாட்டுக்குள்ள இருக்கோம் அப்படின்னா முத வந்து பணியக்கூடிய எண்ணம் இருக்கும், பணிவு வேணும். அது என்னன்னு தெரியல, கொஞ்சம் பேசின பிறகு, கொஞ்சம் அதிகமாக பேசி வளர்ந்த பிறகு நான் வந்து தலைவனுக்கு மேல் அப்படிங்கிறக்கூடிய சின்ன கர்வம் இருக்கு. அதை வந்து அக்கா காளியம்மாள்டையும் பார்க்கலாம், அண்ணன் ரத்தம் சிவசங்கர்ட்டையும் பார்க்கலாம். நான் வந்து குற்றம் சொல்லலை, கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. நீங்க பேசுறது எல்லாத்தையும் நாங்க காது கொடுத்து என்னதான் சொல்ல வராங்க, நம்ம உறவா பயணிச்சவங்க, இன்னும் நம்ம உறவோட ரத்தம் ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறப்ப நாங்க கேட்கிறோம்ல, அதே போல நீங்க கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. என்ன அப்படின்னா, இப்ப அக்கா காளியம்மாள் பேசும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து எந்த கட்சியில கூப்பிடுறாங்க, போறாங்க, வராங்க, நான் இன்னும் சில காலத்துல வந்து நான் அந்த முடிவை சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. திரும்ப அவர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நான் வந்து இந்த மீனவ அமைப்பு, இந்த மீனவ அந்த மீன் கடல் சார்ந்த மக்களுக்காக தான் நான் குரல் கொடுக்க ஆசைப்பட்டேன். அவங்களுக்கு வந்து யார் ஆதரவு தருவாங்களோ அவங்களுக்கு சில வேலைகள் செய்றவங்களுக்கு நான் ஆதரவா இருக்கிற மாதிரி இருப்பேன் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லிட்டாங்க. நீங்க விஜய் கட்சிக்கு போக போறீங்களா கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, இல்ல அப்படின்னு சொல்ல, ஆமாங்கிற சொல்லல. திரும்ப மீண்டும் நீங்க நாம் தமிழர் வர போறீங்களா கேட்டதுக்கு அதுக்கு வந்து அவங்க இரண்டும் கட்டான தான் பதில் சொன்னாங்க. ஆனா பிகைன் உட்ஸ்ல எடுத்த பேட்டியில பொறுத்தவரை நாம் தமிழர் கட்சியை நேசிச்சது, நாம் தமிழர் கட்சி மேல உள்ள பற்று, அதை சொன்னது வேற. நமக்கு அக்கா காளியம்மாளை தனிப்பட்ட முறையில் எப்படி தெரியும் அப்படின்னா, அக்காவும் நல்லா தெரியும். அது மட்டும் இல்லாம இங்க திருச்சி வந்து ஒரு கலந்தாய்வுக்கு வந்தாங்க கடந்த முறை இந்த தேர்தல் இருந்ததுல, பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே அக்கா ஒரு கலந்தாய்வுக்கு வரும்பொழுது கூட அண்ணன் சீமான், அண்ணன் சாட்டை துரைமுருகன், இங்க பிரபுதன அண்ணன், சோழசூரன், இப்படி சரவண அண்ணன், இப்படி முக்கியமான ஆட்கள்லாம் இருக்குது. நிறைய பேர் கலந்து கொண்ட அந்த கூட்டத்துல கூட அக்கா வந்து பேருந்துல பயணிச்சுட்டு இருக்காங்க. அப்ப கூட முடிக்க போகும்பொழுது கூட நான் அந்த இதுல உட்கார்ந்தப்ப அக்கா வந்துட்டு சொன்னாங்க, அண்ணே இப்ப கூட என்ன சொல்றாங்க, நானே நான் எடப்பாடிட்ட வந்து காசு வாங்கிட்டேன், நானே போறேன், நானே நான் இப்ப பேருந்துல வரும்போது கூட ஒரு அழைப்பு வந்ததுனே பேசிட்டு இருக்காங்கண்ணே அப்படிங்கிற போல அக்கா சொன்னாங்க. அப்படிலாம் கிடையாதுன்னு. நான் என்ன கேட்கிறேன், அண்ணனுக்கும் உங்களுக்கும் ஒரு சிறு முரண்பாடு இருக்கு, அதுல மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் சில அமைதி காத்து தன் இடத்தை நிரூபி நான் இது போல்தான் அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய சூழலை விட்டுட்டு தேவையில்லாத வேலை, தேவையில்லாத கருத்தை பதிவு பண்றதுக்கான காரணம் என்ன? அப்படி என்ன தேவையில்லாத அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒரு பேட்டி கொடுக்கும் பொழுது வந்து அந்த கர்வம் தெரியும், அந்த கர்வத்தை நம்ம எளிதா பார்க்க முடியும். எப்படின்னா, நான் வந்து இப்படிதான், நான் அப்படிதான், இப்படிதான், அவங்க வந்து சொல்லிட்டாங்க போயிட்டாங்க. அண்ணன் பேசுறாருன்னா அன்னைக்கு பிசுறுன்னு பேசுறாருன்னா எதற்காக அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தினார் அப்படிங்கிறதுக்கு இதுவரை யாரும் அந்த கேள்வி கேட்கல. சீமான் உங்களை பிசுறுன்னு சொன்னாரே, அதுக்கு எதற்காக சொன்னாரு அப்படின்னு யாராவது ஒரு ஆளு கேள்வி கேட்டிருப்பீங்கன்னா கிடையாது. அதனால அது வந்து அண்ணனுக்கும் அவங்களுக்கும் உள்ள தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய சில முரண்பாடுகள், அதை அவங்க இருவரும் தான் பேசி தீர்க்கணும், அவங்க ரெண்டு பேரும் தான் அதை பண்ணணும். ஆனா அதெல்லாம் அமைதி காத்த பிறகு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் வந்து கட்சியை விட்ட போறேன் அப்படின்ட்டு. அது தேவையில்லாது. நீங்க தான் சொல்றீங்களே, அதாவது திராவிடம் தமிழ் தேசியம் இப்படி இருக்கும் பொழுது தமிழ் தேசியம் இங்க எப்படி இருக்குன்னா, அந்த இப்ப அதிமுக ஒரு சைடு, திமுக ஒரு சைடு, இவரு அண்ணன் தமிழ் தேசியம் பேசக்கூடிய அண்ணன் சீமான் ஒரு சைடு, இப்படி மும்முனை போட்டியா நீங்க பாக்குறீங்களா? நிறைய கேட்டுகள் இது மும்முனை போட்டி அல்ல. அதாவது எப்படி நான் பாக்குறேன் அப்படின்னா, திராவிடம்ங்கிறது ஒண்ணு, அதே போல ஆரியம்ங்கிறது ஒண்ணு, அதுக்கப்புறம் வந்து தமிழ் தேசியம், இது இப்படிதான் பாக்குறேன் சித்தாந்த ரீதியாக. இதெல்லாம் தெளிவா பேசக்கூடிய நீங்க தமிழ் தேசியத்தினுடைய நிலையில பல இடையூறுகள் வரதான் செய்யும். சொந்த வீட்டுக்குள்ளேயே பிரச்சனை வருதா இல்லையா? அதே போல இன்னொன்னு என்ன அப்படின்னா, நான் இப்ப என் அப்பாவுக்கு தெரியும், என் அம்மாவுக்கு தெரியும், என் குடும்பத்தாருக்கு தெரியும் நான் என்ன செய்யறேன், என்ன வேலை செஞ்சிருக்கேன், எப்படி இந்த குடும்பத்துக்காக இருக்கேன் அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரியும். ஒரு குடும்பத்துல ஒரு இதை சொல்றேன், என்னன்னா என்னை சொல்லவில்லை, ஒவ்வொரு குடும்பத்திலும் அவர்களுக்கு தெரியும். ஆனால் அவர்கள் வந்து ஒருபோதும் வந்து நான் இல்லைன்னா அந்த குடும்பமே இல்லை அப்படிங்கிற போதுல நம்ம பேசிடக்கூடாது, சேரக்கூடாது. நானும் இதுல உழைச்சிருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்லணும் அவசியம் கிடையாது. அண்ணன் சீமானுக்கு தெரியும் யார் யார் எங்கெங்கு உழைத்தார்கள், எப்படி உழைத்தார்கள்ங்கிறது அண்ணன் சீமானுக்கு தெரியும். ஆனா நான் நம்ம சொல்லிதான் தெரியணும் சீமானனுக்கு நான் உழைச்சிருக்கேன், நான் இதை பண்ணிருக்கேன், இது என்னோட உரிமை, நான் கேட்பேன் இப்படின்னா கோபத்தோட கிளர்ச்சி தான் உண்டு. அது கோபத்தோட வெளிப்பாடை தான் கொண்டு போய் நிக்குமே தவிர ஒருபோதும் வந்து அந்த சாந்த நிலைக்கு வராது. அதே போலதான் அண்ணன் நத்தம் சிவசங்கர் பேசும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா, எனக்கு இருக்கிறதுக்கு நான் என்னுடைய இது அரசியல் பார்க்கணும்னு வச்சுன்னா நான் எந்த கட்சி வேணாலும் போயிடலாம். ஆனா நான் வந்து தமிழ் தேசியம் தமிழர்களுக்கான அரசியலை பார்க்கும்பொழுது நான் நாம் தமிழ் கட்சி தெரிவிக்க வேண்டிய சூழல் ஏற்படுதுங்கிறாங்க. அப்படி நாம் தமிழ் கட்சியை நீங்க சூழல் ஏற்படும் பொழுது, இந்த தமிழர்களுக்கான சூழல் ஏற்படும் பொழுது வாயை கொஞ்சம் அடக்கி சில வேலைகளை அமைதி காத்து சில வேலைகளை செய்யணும். வெற்றிக்குமரன் செஞ்ச வேலையை நீங்க சொல்றீங்க மாற்று கருத்துக்களை, அந்த வெற்றிக்குமரன் செஞ்ச வேலைக்கு தான் வெற்றிக்குமரன் இன்று தூக்கி எறியப்பட்டிருக்காரு. இன்னைக்கு செல்லா காசா கிடக்கிறாரு. அதே போல எருமசாணி மாட்டு சாணி போல ஜெகதீச பண்ணியிருக்காருங்கிறது உங்களால தெரியும். சில அமைதி காத்தணும். இன்னைக்கு கூட நீங்க செஞ்சதுல எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, நீங்க துப்புரவு பணியாளர்களை கொண்டு போய் சந்திச்சீங்க. சந்திச்சதே தவறு கிடையாது. அண்ணனும் சந்திக்கிறாரு. சந்திக்கும் போது அண்ணன் கூட போய் சந்திக்கலாம், அது ஒரு இதா இருக்கும். நீங்க போய் உட்கார்ந்து முன்னாடி நின்று பார்க்கும்பொழுது இது எப்படி கொண்டு போகுது அப்படின்னா, தனிப்பட்ட முறையில் நத்தம் சிவசங்கர் வந்து தன்னைத்தானே பிரபலப்படுத்திக் கொள்கிறார். ஏன்னா கட்சியிலிருந்து வெளியே போன எல்லோருமே சொல்லக்கூடியது நானும் உழைச்சிருக்கேன், நானும் உழைச்சிருக்கேன். உழைச்சுக்கோங்க. நீங்க எவ்வளவோ சொல்றீங்க, கண்ணுக்கு தெரியாத எவ்வளவோ உறவுகள் வந்து அந்த சுவரொட்டியை ஒட்டியிருக்காங்க, கலந்துருக்காங்க, பல பேர் கட்சி விட்டு போயிருக்காங்க சில முரண்பாடுல. இருந்தாலும் அவர்களும் வந்து எங்கேயுமே வந்து கொக்கரிச்சது கிடையாது. நீங்கள் வந்து ஒரு பிரபலமாக இருக்கிறதுனால நீங்க வந்து அதை கொக்கரிச்சுக்கிறீங்களே தவிர அதை என்னன்னு கேட்கிறேன். நீ யாருக்கு செஞ்ச? உன் அம்மாக்கு, உன் ஆத்தாளுக்கு, உன் அப்பனுக்கு, உன் தம்பிக்கு, உன் தங்கைக்கு தானே செஞ்ச. அப்ப என்ன டேஷுக்கு திரும்ப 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 நானும் செஞ்சேன் நானும் செஞ்சேன், கோபத்தோட வெளிப்பாடுல தானே அந்த இடத்துல டேஷ் போறேன். அதுல வந்து நீங்க நல்ல வார்த்தையை கூட போட்டுக்கலாம், தவறான வார்த்தையை போகணுங்கிற அவசியம் கிடையாது. அப்ப எதுக்காக நீங்க அதை சொல்லணும்? திரும்ப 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 சொல்வதற்கான காரணம் என்ன? அதுதான் நம்ம கேட்கிறோம். நீங்க யாருக்காக உழைச்சீங்க? தமிழர்களுக்காக, தமிழ் தேசத்துக்காக உழைச்சீங்கல்ல. அப்ப வந்து நான் உழைச்சிருக்கேன் உழைச்சிருக்கேன்னு சீமானனுக்கு தெரியாம இருக்குமா? நத்தம் சிவசங்கரன் இந்த வேலையை செய்தாரா செய்யலையா அப்படிங்கிறது சீமானுக்கு தெரியாம இருக்குமா? காளியம்மாள் இந்த வேலையை செய்தாரா செய்யலையா அப்படிங்கிறது சீமானுக்கு தெரியாம இருக்குமா? நான் எங்களுக்கும் அந்த உரிமை இருக்கு, அதை பேசக்கூடிய மத்தவங்க அப்படின்னு தெரியாது, ஆனா நாங்க பேசக்கூடிய சூழல்ல இருக்கோம், பேசுவோம் அப்படிங்கிறதுக்கு காரணம் என்ன? அண்ணன் இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் யாரு முக்கியமா அந்த வெற்றிக்குமரன், இந்த கிறுக்கு பாண்டிய, பாவாடை பாண்டியன்னு சொல்றாங்க, ஒரு பாவாடை கதை ஒன்று சொல்லியிருக்காங்க. அதை நம்ம அடுத்த வீடியோல நம்ம பேசுவோம் காணொலியில. இப்படி இவர்கள் போல ஆட்களுக்கும் இப்ப இருக்கக்கூடிய இந்த இரண்டு காளியம்மாள் சிவசங்கரன் போல ஆட்களுக்கும் தான் அண்ணன் வந்து சொல்றாரு, ஒரு பேருந்த ஒருத்தன் தான் ஓட்ட முடியும். ஒரு பேருந்து ஒரு பைலட்டோ ஒரு ஓட்டக்கூடிய ஒரு தொடர்வண்டியோ ஒரு விமானத்தையோ ஓட்டக்கூடிய ஒரு ஆளா தான் இருக்கணும். ஆளாளுக்கு வந்து ஸ்டேரிங்கை பிடிச்சி ஆட்டினா கவுந்துரும். அதே போல அண்ணன் போய் திணிக்க வேண்டியது. இப்ப நீங்க பேசுறீங்களே வெளியே உட்காந்து இது இப்படி இருக்கும், அது இப்படி இருக்கணும், இது இப்படி இருக்கணும்னு, இப்ப அதெல்லாம் வந்து அது தேவையில்லாதது. சீமானுக்கு தெரியும். உங்களை கூப்பிட்டு கேட்கும் பொழுது இந்த கருத்தை நம்ம சொல்லலாம், போலாம், வரலாம். அதே போல தன்னை நிலைநிறுத்திக்க அது ஒரு புகழ்ச்சியோட வெளிப்பாடு. அதாவது தான் ஒண்ணுமே இல்லாம இருக்கும் பொழுது நம்ம வளரும் பொழுது அதோட சேர்ந்து, அதாவது நெல் வளரும் பொழுது களைகளும் சேர்ந்து வளரும். எப்படி நெல் மணிகளை விட்டுட்டு களைகளை மட்டும் அறுத்து துப்புர எறிகிறோமோ அதே போல நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அந்த கருவமும் உங்களுக்கு வளரும். அந்த கருவத்தை அறுத்து தனியா தூக்கி போட்டீங்க அப்படின்னா நீங்கள் வளர்ச்சியோட உச்சத்துக்கு போகலாமே தவிர ஒருபோதும் கருவத்தை வளர விட்டு நீங்க வளர்ச்சியோட உச்சிக்கு போக முடியாது. இதுதான் நிதர்சன உண்மை. அக்கா காளியம்மாளா இருக்கட்டும், அண்ணன் சிவசங்கரா இருக்கட்டும், நீங்க நிறைய கருத்துக்கள் பேசிருக்கீங்க, நிறைய பேரை கவர்ந்திருக்கீங்க, அதெல்லாம் வந்து இல்லைன்னே சொல்ல கிடையாது. ஆனால் உங்களுடைய கர்வம் இருக்காது, இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. பேசும்பொழுது கூட அக்கா காளியம்மாள் சொல்றாங்க, என்னை போல 1000 காளியம்மாக்கள் வந்து பேசலாம் போலாம் அப்படின்னு. இது வந்து அண்ணன் சீமான் சொல்வார் அப்படின்னா, என்னை போல 1000 சீமான்களை என்னால் உருவாக்க முடியும், பேசுவாங்க, நாளைக்கு 1000 சீமான் வருவான் அப்படின்னு அண்ணன் சொன்னார். அதே போல அந்த சீமானுங்கிற இடத்தை தூக்கி போட்டு காளியம்மாள். சரி, காளியம்மாளை சொன்னா என்ன பாப்பா, சிவசங்கரனை சொன்னா என்னப்பா, துரைமுருகனை சொன்னா என்னப்பான்னா, முதல்ல சீமானுக்கு வழி தெரியட்டும். சீமானையே என்ன கட்டி முடிக்கல, நம்ம கட்டி கொண்டு போய் உட்கார வைக்கல. அதன் பிறகு எங்க கொண்டு போய் நம்ம அடுத்த ஆளை கொண்டு போய் வச்சா அது கோபுரமா இருக்காது, குப்பையா தான் போகும். அதை நம்ம தெளிவுபடுத்திக்கணும். இரண்டாம் கட்ட தலைவரை நோக்கி போறீங்க, அதுதான் தெரியுது, அது தேவையில்லாதது.
திடீர்னு சீமானுக்கு ஏதாச்சும், திடீர்னு சீமானுக்கு வந்து உங்களை தாண்டி என்ன ஆக போகுது, நீங்களா சீமானை வச்சாதான், நீங்களா ஏதாவது ஒண்ணு போய் வச்சாதான் நம்பிக்கைங்கிற பேர்ல அண்ணன் ஏதாவது வாங்கி தின்னுட்டு செத்தாதான் ஒழிய தவிர சீமானுக்கு ஒன்றும் ஆக போறது இல்லை. அதனால தயவு செய்து அதை உணர்ந்து கொண்டு நீங்க பேசணும், உணர்ந்து கொண்டு செயல்படணுங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. உறவுகளா பயணிச்சனாலதான் நம்ம சில இது இல்லாம இன்னமும் நீங்க நாம் தமிழரோட அந்த அந்த வீரியம் இருக்குங்கிறனாலதான் நம்ம இவ்வளவு இதா பேசுறோம். இப்ப மறைமுகமா வந்து இப்ப விஜய் ஒரு வேலை நான் தமிழ் தேசியம் மட்டும்தான், திராவிட ஒரு குப்பை அப்படின்றாரா, கண்டிப்பாக சிவசங்கரனும் போயிருப்பாரு, அக்கா காளியம்மாளும் போயிருப்பாங்க. ஏன்னா அவரு தமிழ் தேசியம் மட்டும் தான் பேசுறாரு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இப்ப கூட வந்து வேல்முருகனை பத்தி பேசும்பொழுது சிவசங்கரன் சொல்றாரு, இந்த கிறுக்கு பையன் இருக்கான், யாரு இந்த வெட்டுக்கு மன்றம் இருக்கா, அதனால ஒருபோதும் நாங்க போக மாட்டேன் அப்படிங்கிறாரு. அப்ப அந்த கிறுக்கு பையன் இல்லைன்னா நீ கண்டிப்பாக போயிருப்பியா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதனால அண்ணே நான் திரும்ப சொல்றேன், சில வேலைகளை சில வந்து 1000 பேர்கள் வளரலானே, தவறே கிடையாது. ஒரு அதாவது ஒரு விவசாயி ஒரு ஒரு நிலப்பரப்புல வந்து ஒரு பயிரிடுறான், ஒரு நெல்லை வளர்க்கான் அப்படின்னா ஒரு நெல்மணியை போட்டு வளர்ந்து பெருசா வச்சா அவனுக்கும் பயன் இருக்காது, நெல்மணிக்கும் பயன் இருக்காது, அது ஒண்ணுமே பண்ண முடியாது. அதே போல அண்ணன் சீமான் என்ன பண்றாரு, விவசாயி என்ன பண்றாரு அப்படின்னா இந்த தமிழ்நாடுங்கிற நிலப்பரப்புல நாம் தமிழர் கட்சிங்கிற நிலப்பரப்புல ஏகப்பட்ட விதைகளை செய்து வளர்க்கிறார். அப்ப எல்லாமே நல்லா வளரணுங்கிற எண்ணம் தான் அவருக்கு இருக்குமே ஒழிய அந்த குறிப்பிட்ட நெல்மணி துரைமுருகன்கிற நெல்மணி வளரணும், சரவணன்கிற நெல்மணி மட்டும் வளரணும், இல்ல வந்து வெண்ணிலா தாய் மணவள் அப்படிங்கிற அந்த நெல்மணி மட்டும் வளரணும், காளியம்மாள்ங்கிறது குறையணும், சிவசங்கரங்கிறது குறையணும் அப்படின்னு ஒருபோதும் நினைச்சிருக்க மாட்டாரு. அதை வந்து நீங்க தெளிவுபடுத்திக்கணும். ஆமா, அண்ணன் இந்த வேலையை செய்ய மாட்டாரு. உங்களை பற்றிய கருத்து வழி வழியாக தவறா போகுது அப்படின்னா நான் இதை செய்யல அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய ஒரு சூழலை தள்ளுங்க, அதை நிரூபிச்சு காட்டுங்க. அதை விட்டுட்டு திரும்ப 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 இந்த கட்சிக்கு இப்ப நீங்க ஒவ்வொரு ஊடகத்துல உட்காந்து நீங்க பேட்டி கொடுக்கும்போது என்ன தோணுதுன்னா ஒரு அருவருப்பு தோணும். அருவருப்புனா மனித வெறுப்பு நான் சொல்லவில்லை. என்னடா இவ்வளவு நாள் இப்படி பயணிச்சு நீங்க உட்காந்து குறை சொல்றாங்களே, இது நல்லாவா இருக்கு அப்படிங்கிறது போல இருக்கும். ஏகப்பட்ட பேர் வந்து இது போல செஞ்சு போயிருக்கீங்க, இது நல்லாவா இருக்கு. அதுக்கு இப்ப அக்கா சொல்லும் பொழுது உண்மையுமே வந்து நாங்க வந்து ஒரு அண்ணன் தம்பியாக, அக்கா தங்கையாக, சித்தப்பா பெரியப்பாங்கிற ஒரு குடும்பமா தான் பயணிச்சோம். இன்னும் சொல்ல சத்தியமாக குடும்பமாக தான் பயணிக்கிறோம். அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆனா திரும்ப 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 நீங்க வந்து குடும்பத்துல ஒரு சண்டைனால வெளியே போய் நின்றுட்டு குடும்பத்துல கொண்ட குறைய சொன்னா அது வேற, அதை விட்டுட்டு வெளியில நின்னுகிட்டு வீடு ரெண்டு பட்டா ஊரானுக்கு கொண்டாட்டங்கிற போல இங்க ரெண்டு பட்டா மற்ற மாற்று கட்சியினருக்கும் ஊடகத்தானுக்கும் கொண்டாட்டமா போயிடும். அந்த வேலையை ஏன் செய்யறீங்க? நீங்க உட்காந்து பேட்டி இருக்கும் பொழுது என்ன பிரச்சனைனா அண்ணனுக்கும் எனக்குமானது. இப்ப துரைமுருகனும் வெளியே போயிருந்தாரு, வெளியே தள்ளப்பட்டாரு, அண்ணன் நீக்கிறாரு. ஒருபோதும் வந்து அண்ணன் இதை செஞ்சுட்டாரு இப்படி எனக்கு உரிமை இருக்கு அப்படிங்கிறத சொல்ல கிடையாது. ஏன்னா நான் நேசிக்கிறேன் போறேன் வரேன்னு அவரு தன்னை பேசி தன்னை தான் படுத்தினாரே தவிர கட்சிக்கு எதிராக பேசுற, அவர் ஜெயில இருந்தப்ப என்னென்ன பேசுறாரு தெரியுமா அப்படின்னு ஒரு பாவாடை பாண்டியன் அதை சொல்லுவான். அது மாதிரி பேசுறா போனாரு. ஏய், நான் என்ன சொல்றேன், அண்ணன் முன்னாடி எதிரே உட்காந்துக்கிட்டு இருக்கு, வெளியில இருக்கும்போது கூட என்னப்பா இவரு நை நைங்கிறாரு போறாரு வராரு அப்படின்னு நம்ம பேசுவோம். அது ஒரு கோபத்தின் வெளிப்பாடா இருக்கலாம், இல்ல வந்து ஒரு புரிதலற்ற ஒரு வெளிப்பாடா இருக்கலாம், உள்ள தனக்கு ஏற்பட்ட ஒரு வழினால அப்படி இருக்கலாம். ஆனா அதை தாண்டி இனத்தின் வழி அப்படிங்கும் பொழுது அதை தாண்டி அவன் அண்ணன், நான் வந்து அவனை திட்டுவேன், வாசல் நின்று திட்டுவேன், என்னடாமா அப்படின்னு அண்ணனை நான் திட்டுவேன், திரும்ப அதை விட்டு கொடுத்துட்டு போயிருவானா? நீ என்ன பண்ற, நீ கொண்டு போய் வெளியாள்கிட்ட கொண்டு போய் அண்ணனை போடுவதற்கான வேலையை செய்யக்கூடிய பொறுக்கி பாண்டியன் தான் நீ, சரியா? அது போல வேலைகளை கேவலமான ஆட்கள் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதா சொல்றேன். உனக்கு அண்ணனிடம் திட்டுவதற்கும் அண்ணனை கொஞ்சுவதற்கும் அண்ணனை பாராட்டுவதற்கும் அண்ணன் முன்னாடி அண்ணனை இகழ்வதற்கும் அனைத்து உரிமையும் உண்டு. ஆனா அதை கொண்டு போய் ஊரான்ட்ட கொண்டு போய் சொல்லி ஊரான விட்டு வேலை செய்யறதுக்கு பேர் என்ன தெரியுமா? எச்ச. இந்த எச்ச வேலைகளை ஏன் ஜெகதீச பாண்டியன், வெற்றிக்குமரன் இது போல ஆட்கள் செய்றீங்கிற கேள்வி இருக்கு. அதே போலதான் இன்னொரு ஜெகதீச பாண்டியனாகவும் வெற்றிக்குமரனாகவும் மாறிடக்கூடாது சிவசங்கரன், அதே போல காளியம்மாள் மாறிடக்கூடாதுங்கிற நோக்கத்துலதான் நம்ம பேசுறோமே தவிர ஒருபோதும் கிடையாது. இப்ப அக்கா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் எதை நோக்கி போறேன் வரப்போறேன் அப்படிங்கறதுல சொல்ல தெளிவா என்ன சொல்றாங்கன்னா, நான் பொறுத்து வந்து சொல்றேன். ஒரு இக்க வைக்கிறது, ஒரு டிமாண்ட் வைக்கிறது. அரிசி இல்லைங்க, அரிசி இல்லை, எல்லா இடத்துலயும் நிப்பாட்டு, அரிசிக்கோட மதிப்பை கூட்டி அந்த அளவுக்கு பெரியது இல்லக்கா. திரும்ப சொல்றேன், நீ சொன்னது போலதான் காளியம்மாள் 1000 காளியம்மாக்களை சீமானால் உருவாக்க முடியும். ஆனால் ஒரு காளியம்மாளால் 1000 சீமான்களை உருவாக்க முடியாது. இது சத்தியம். இது நல்லா தெரியும். எல்லாம் சொல்றாங்க நாங்க தான் சீமான முன்னாடி நிப்போம், சீமா இடுப்ப தப்பா பேச, சீமா இடுப்ப கிள்ளுமோ, கைய பிடிப்போம், இப்படி பேசாதி போகுமோ. நான் அன்னைக்கு வந்து அவரோட சொந்த வழக்குல நின்று விஜயலட்சுமி வழக்குல பேசும் பொழுது அவர் வந்து என் பொண்டாடி இப்படி கேட்டான்னு சொல்லி திட்டாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நான் காளியம்மனை பார்த்தாங்க, நானும் பார்த்தேன். அது அப்ப உங்களுக்கு தெரியும், என்னோட பொண்ணு கேட்டுச்சு பெரியப்பா இப்படி சொல்லித்தாரே அப்படின்னு. ஒருவனை திரும்ப திரும்ப பல ஊடகத்துல நின்று என்னை கெடுத்துட்டான், வச்சுட்டான், போயிட்டான் அசிங்கப்படுத்தும் பொழுது கற்புங்கிறது பெண்ணுக்கு மட்டும் தானா, ஆணுக்கு இல்லையா? இருக்கா இல்லையா? நீ வழக்கத்தோடு வழக்க சந்தி, அதை விட்டுட்டு அவங்க வளர்ச்சியை தடுக்குங்கிற நோக்கில எதிராளிகிட்ட இருந்து நீ வேலை செய்யற அப்படின்னா அப்ப பந்து நோக்கி எதிர்நோக்கி வரும்பொழுது அதை அடிச்சு பறக்க விடக்கூடிய சூழல் எதிராளிக்கு இருக்கு. இப்ப அங்க இருந்து ஒரு பந்து வரும்போது அண்ணன் சீமான் திருப்பி அடிக்க வேண்டிய சூழல் இருக்கு. அது அந்த போக்குல போயிடுச்சு, இந்த போக்குல போயிடுச்சு, மேல் போக்குல போச்சு அப்படின்னு போயினா ஒண்ணும் பண்ண முடியாது தம்பி. அடிக்க வரும்போது திருப்பி அடிக்கும் போது அது எங்கிட்டு வேணாலும் போகும், ஆனா கோல் ஆகும். அதுதான் உண்மை. அதே போல நீங்க யார் எந்த லட்சியமே தூக்கி கொண்டாந்து உள்ள விட்டாலும் அண்ணன் அடிக்கிற அடியில அது வேற இதுக்கு போய் கோல் ஆகும். அதுதான் உண்மை. அதனால வந்து என் பொண்ணு வந்து இப்படி பேசிட்டா, பொண்ணு வந்து என்ன பெரியப்பா அப்படி பேசிட்டாரு, நீங்க எப்படி அமைதியா இருந்தீங்க அப்படின்னு கேட்டா இதெல்லாம் தெரியாது. பொண்ணுக்கு தெளிவுபடுத்தணும். ஏமா தொடர்ச்சியாக இது மாதிரி வைக்கும் போது என்னமா செய்ய முடியும்? அன்னைக்கு அவங்க ஒருவேளை நீனே சொல்ற, அண்ணா வந்து சொல்லிட்டாரு, குச்சி நேற்று வயசுக்கு வந்த பிள்ளைய குச்சி கட்டின பிள்ளைய நான் தூக்கிட்டு போனேன் அப்படின்னு கேட்டேன்னா ஒருவனுக்கு கோபம் வருமா வராதா? உன்னை போல சாணி முண்டையா இருப்பானா சொல்லு சொல்றா. அப்ப கோபத்தினோட வெளிப்பாடு இருக்கு. திரும்ப திரும்ப நோண்டும் பொழுது ஆமா பெண்ணா அப்படின்னு கேள்வி இருக்குமா இருக்காதா? வழக்கு போயிருக்கு, வழக்கு போயிருக்கு, அது வரட்டும், அவங்க தொடுத்திருக்காங்க, அதுக்கு வரட்டும். நீ என்ன மயிருக்கு திரும்ப திரும்ப பேசுற? இப்ப உன்னுடைய பாவாடை பாண்டியன் கதையெல்லாம் நம்ம பேசிட முடியுமா? இப்ப நம்ம இவங்க ரெண்டு பேர்த்த பேசி இப்ப இவங்க ரெண்டு பேர்த்த பேசக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு, நம்ம பேசுறோம். அதே தான் சொல்றோம். திரும்ப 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 நீங்க இரண்டு பேரும் அவர்கள் போல மாறிடாதீங்க, தேவையில்லாத வேலையை செய்யாதீங்க, அமைதிக்காருங்க. அண்ணன் இப்ப நத்தம் சிவசங்கர் நேரடியாகவே கேள்வி வைக்கிறேன். இப்ப இந்த போராட்டத்தில் அண்ணன் துப்புரவு பணியாளர்களை பார்த்து பேசுறாரு. அந்த நேரத்துல போய் நின்னா வெளியே போறா அப்படின்னு தள்ள போறாரா? இல்ல அண்ணனை உங்களால சந்திக்க முடியாதா? அப்ப அண்ணனுக்கு முன்பு நீங்கள் சந்தித்து காணொலி போடுவதற்கான காரணம் என்ன? இதே தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. நம்ம பிரித்தாளும் சூழ்ச்சினாலதான் பிரிக்கப்பட்டோம். கர்வம் நமக்குள்ள இருக்க வேண்டாம், இது உண்மை. இதை தூக்கி எறிஞ்சிட்டு செயல்படணுங்கிறதா நோக்கம். அதே போல அக்கா காளியம்மாளுக்கும் நீங்க அக்கா நீங்க எவ்வளவு வேலைகள் செஞ்சிருக்கீங்க, வேலைகள் செஞ்சா உங்களுக்கு தவறா சொல்லவில்லை. இது உங்களுக்கு எப்படி செவி மட நீங்க எதை எதை செய்யாதீங்கன்னு சொன்ன பொழுதோ நீங்க என்னென்ன வேலைகளை செஞ்சிருக்கீங்கிறது எங்க செவி மட வந்து விழுந்திருக்கு. அதனால தயவு செய்து அந்த வேலைகள்லாம் விட்டுட்டு நீங்க திரும்ப நாம் தமிழர் கட்சியில வந்து வேலை செய்யறதும் இல்ல வந்து விஜய் கட்சிக்கு போறதும் உங்களுடைய விருப்பம். இல்ல திமுகவோட கூட போங்க ஒரு ஒப்பந்தத்தின் பேர்ல, இல்ல அதே போல அதிமுக கூட போங்க, அது உங்களுடைய விருப்பம். அதெல்லாம் நாங்க எதுவுமே பேசல. ஆனால் உங்களுக்கு ஒரு நற்மதிப்பு எப்படின்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை காளியம்மாள்னா அந்த மரியாதை உண்டு. அதை திரும்ப கெடுத்துக்காதீங்க, கெடுத்துக்கிற வேலையை செய்யாதீங்க. அந்த எங்க போனாலும் உங்களுடைய கருவத்தை குறைக்கல அப்படின்னா கண்டிப்பா அது வந்து நெல்லோட சேர்ந்து வளரக்கூடிய கலை, அது தேவையில்லாதது, அதை வந்து ஒடுக்குங்க அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். இப்ப தெளிவுபடுத்தியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அக்கா என்னென்ன பேசியிருக்காங்க, என்னென்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. அதே போல அந்த நத்தம் சிவ, ஏன்னா இவங்க இரண்டு பேரை பத்தி நம்ம பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். இரண்டு பேருமே வந்து நல்லா பேசக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள், நல்ல ஒரு தமிழ் தேசிய புரிதல் உள்ளவர்கள். ஆனாலும் தன்னுடைய வளர்ச்சி இவரை விட ஒருவர் மேல்படியாக இருக்குங்கிற அந்த எண்ணம் இருக்கு அப்படிங்கிறது உண்மை. வளருங்க, வேணான்னு சொல்லவே இல்லை. 10ஓடு 11ஆக சேர்ந்து வளருமே தவிர 10ஐ தாண்டி 11ஆக மேல் நோக்கி வளரும் அப்படிங்கும் பொழுதுதான் அது தலைவனை தாண்டியே வளருங்கிறது தான் தேவையில்லாதது. நான் அதுக்காக தலைவனை தாண்டி வளரன்னு கேட்கல, சீமானை தாண்டி வளர்வதற்கு ஒன்றும் இல்லை. அதுதான் நான் சொல்ல வரேன். திரும்ப திரும்ப நீ நல்லா சீமானுக்கு அடிக்கிற சொம்பு அப்படின்னா என் வாயில் நல்லா வந்து வம்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல நேரும். அதனால பார்க்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகள் தெளிவு செஞ்சுக்கணும், தெளிவா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் நோக்கம். அதே போல மக்களுக்கு என்ன சொல்றோம் அப்படின்னா, இது வந்து உட்கட்சி பிரச்சனை, நீங்க எதுவும் பாதிப்படைய வேண்டாம். நீங்க உங்களுடைய வாக்க விவசாய சின்னத்துக்கு வரக்கூடிய தேர்தலில் போட்டீங்க, செலுத்தினீங்க அப்படின்னா இந்த நாடு வளமாக இருக்கும் சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்வோம். நன்றி.